என்னடா பாக்குற?
என்னடா
ஐயா இருயா, இது எடுத்து ஒண்ணு எனக்கு வீரம் வந்துச்சு ஐயா.
எதை எடுத்தா?
இந்த உன் சாமான
என்ன சாமான்? என்ன சாமான் அது?
பருப்பு கட்டிட்டு மத்தானே
ஆ பருப்பு கட்டி மத்தாடாத.
சத்தியமா லாரில மாட்டினாடா செத்து போட்டு பாய். ஊராமட்டு புள்ளி ஏன் அப்படி அடிச்சுங்க அடப்ப?
யாரு
ஊரா மட்டும் புள்ளையா?
ஏன்னா ஊரா மட்டும் புள்ளையா?
ஆ ஏ ஆ சும்மா இருப்பா.
அப்போ உங்க அப்பா அம்மா
அடுத்த வீட்டு புள்ளி அனாவசியமா அடிக்கிறான்றா, நீ வேற கலரி விடுற.
அடுத்த வீட்டு பிள்ளையா?
ஆமா.
அப்புறம் உங்க அம்மாளுக்கு நீ பிறக்கலையா?
ஆ
உங்க அம்மாளுக்கு நீ பிறக்கலையா?
எங்க அம்மாளுக்கு தான் பிறந்தேன், எங்க அப்பாவுக்கு பிறந்தேன்.
அடுத்த வீட்டு புள்ளன்றிய. அப்படி
ஐயோ ஐயோ,
ஏன்னா
உன் எது வரலாம் நம்மளை போட்டு அடிக்கிறானுங்கப்பா.
ஏய்,
ஏன்னா உன் மச்சான் என்னத்துக்கு இருக்கிறான்?
ஆ வாமச்சான், இதெல்லாம் வாங்கிக்கணும்டா, உடம்புக்கு நல்லது.
அவனை கூப்பிட வேண்டியது தானே.
வா.
வைட்டமின்.
இவங்கிட்ட வாங்க முடியலடா.
ஏய்,
எவங்கிட்ட வாங்க முடியல, எவங்கிட்ட வாங்க முடியல.
இதெல்லாம் வாங்கி வச்சா வைட்டமின் ஏ.
புரட்டாசி மூணாம் சனி வரைக்கும் எங்க ரெண்டு பேர் சூத்தும் குத்து விடுக்குதா?
என்னது என்ன என்ன சோத்த குத்து விட்டுக்கிறாங்க? குத்த ஒரு இடம் படாத.
பதினாறாயிரத்துக்கு ஏழை எடுத்து வச்சுக்கிறாரு அவரு.
ஏய், அதுல குத்தகை விட்டுக்குதா? குத்த விட்டுக்குது.
ஐயோ குத்தகை விட்டுக்குதான் சொல்ல வந்தேன். அடிக்க அடிக்க வார்த்தையே வர மாட்டேங்குதா பாய்ங்க.
அவன் நன்றா சொன்னான், என்னை ஏன்டா அடிக்கிற?
டேய், என்னது குத்த விட்டுக்கிறாங்க?
என்னண்ணா என்ன எப்ப பார்த்தாலும் என் தம்பி போட்டு அடிச்சுனே இருக்கிறீங்க,
அப்புறம்
ஐயோ ஐயோ சும்மா கிடக்கு
கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னுக்கிறீங்களா என்ன?
ஏன்
விடுறாரு.
ஆ என்னத்துக்கு நான் அவனை அடிக்கிறேன்?
ஆ ஏன்
உன்னால முடிஞ்சா பத்து அடி அவனை அடிச்சு பாருண்ணா பார்க்கலாம்.
ஐயோ நீ சும்மா பாய், யாரோ சும்மா கிடக்கு கிளப்பி விடுற.
என் கண்ணி வரைக்கும் அடி பார்க்கலாம். பத்து அடி அடி பார்க்கலாம்,
வாடா வாடா.
வேணாம் தெய்வமே.
மே மேலையா கீயா?
கோவம் வந்துடும்.
ஐயோ அப்பா ஐயோ
மேலே அஞ்சு அடி கீழே அஞ்சு அடி அடி பார்க்கலாம்
வாடா வாடா.
தெய்வமே, சத்தியமா ரத்தம் பிச்சுன்னு வரும். வேணாங்க வேணாம் வேணாம் வேணாம்.
ஆ வாடா.
ஐயோ
ஒன்று மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று.
ஒன்பது பத்து
ஒன்னு எக்ஸ்ட்ரா போயிட்டுடா பாய.
வாங்கிக்காத.
ஆனா எப்படி புரியும்?
ஐயா போன ஆச்சாரி கூப்பிட்டு ரெண்டு ஆப்பு போயின்னு சொன்ன கதையாகி போச்சுடா. சும்மானா வாங்கியிருப்பியா? நான் வேற சொல்லணுமா அதே?
டேய், வீரர்கள் கரத்திறக்கும் கதாயுதம் லட்சுமி கடாட்சரம் பெற வேண்டாம்.
ஐயா ஆ இந்தாங்க இந்தாங்க. ஆ சிறப்பிடிக்க வேண்டாம், புறப்பட வேண்டாம்.
அந்த லட்சுமியை தேட வேண்டாம். புறப்பட. பார்த்தாயடா.
என்னடா இருங்க. அட கூட வந்தான் அவனாங்காட்டு பார்த்தேன், அவனாங்காட்டு பார்த்தேன் ஐயா.
யாரு கோடா? ஆ கோடா.
இங்க என்ன டபிள்யூ டபிள்யூ நடக்க போதியா? அத்தை கைட்டுற அவனாங்காட்டு பார்த்தேன். என்னடா நீ ஏன் ஊ ஓட்டுற?
ஏய் கம்மன
நீ கம்மு நிக்க தானே? ஆ
அப்படின்னு அவன் தான் சொல்ல சொன்னானா.
சத்தியமா நான் கிடையாது, சத்தியமா நான் இல்லை, நான் சொல்ல சொல்ல மாட்டேன்.
சொல் சொல்ற அறிவற்றவனே. டேய், எவ்வளவு தர வேண்டாம்.
ஐயா ஏ
ஏ
அதோ ஒரு பெண்ணின் நடமாத கேட்காது
ஆமையா
அழுது கொண்டே போகிறாள்.
குரல். அவள் யாருக்கு கேட்பான்?
ஏ யார் என்று பார்க்க வேண்டாம், புறப்படு.
டேய், எவ்வளவு தூரம் வருகிறான்?
என்ன எருமாடு மாதிரி வாய்.
அந்த பெண்ணாக பிறந்தவள் அழுது கொண்டு செல்கிறாள். எப்படி போனால் அவர் யாருன்னு தெரிய முடியுமா?
இருந்தா என்ன
என்னடா பண்றா? டேய்
தையல் தையல் எதுவும் காணுமேடா.
ஏன்?
யா
கொண்ட ஆபரேஷன் அதுக்கு முன்னே நல்லா தான் பேசிட்டாரு.
எனக்கு தோண்ட
ஆ இடையில சீதா பேதியாச்சா?
ஹரிவத்தவனே. ஏய், சீதா சீதா பேதியா சீதா பேதி.
இல்லைங்க சீதா பேதியாச்சா? இல்லை தொண்டை மாறி போய்க்குது அதனால கேட்குறேன்.
ம்
முதல்ல நல்லா தானே பேசுறேன். ஐயோ ஐயோ அடுப்பத்து வயசு மாதிரி இருக்குதுடாப்பா.
அடுப்புங்கடா பார்த்த
அடா உர்ரா கமன உர்ரா
ஏய், குற சொல்றாவா
சொல்றா. உன்னா கூட பேசி பேசி அதே மாதிரி மாறுது எனக்கும். நல்லா பேசுங்க நல்லா பேசுங்க, சாதாரணமாக பேசு நீ.
மாறா
ஒரு முறை சாதாரண
ஏய், அதான் அவருடைய கம்பீரமே.
ஐயோ ஐயோ ஏ
சொன்னார் பாத்தியா அண்ணா? அதான் ஆணவம், அகம்பாவம், என் உடன் பிரதம்.
ஆணவம் அகபாவம் கொழுப்பு திமிரு.
இப்ப என்ன கம்பீர சூரனா என்ன
ஓ சாலகிரி சாலகிரி சைதா பெட்ட வடகிரி.
டேய், சால கிரிக்கிறியா
கிடைக்குது
விட்டால கடி
அப்படின்னா என்னடா?
அவனதான் கேட்கணும்.
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காத வா பாடி.
டேய், எப்படி சென்றால் அவர் யாருன்னு தெரியாது.
ஐயா
ஆமையா
குறுக்கு வழியாக சென்று
பின்னாடி போனா முந்தானி கூட பிடிக்க முடியாது.
பின்னாடி போனா பின்னாடி தான் போகணும்.
முந்தானி கூட பிடிக்க முடியாதுங்க. ஆடா பின்னாலேயே போனா முந்தானி கூட பிடிக்க முடியாது.
ஆ,
ஏ வரவெல்லாம் லேப்டாப் ஆகுறீங்க சத்தியமா. ஏங்க நாளைக்கு வந்தாண்ணா நான் வரலைங்க, எனக்கு ரெண்டு நாள் லீவு கொடுத்துருங்க. இது வேலைக்கு ஆகாது.
என் தம்பி அடிக்கிறத விட நான் அடிக்கிறான்.
ம் அண்ணன் தம்பிலாம் இப்படி தானா?
ஏய், பின்னாடி போனா முன்னாடி தான் பிடிக்கும், இடையை பிடிக்க முடியாதா?
இல்ல, அங்க வளர்ந்தது எல்லாமே அப்படிதான்.
ஆஹா ஆ அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தா சத்தியமா சொல்றேன்டா,
இடையை எப்படி கேட்டா
அண்ணா
நீ பப்புடு வாசம் அண்ணன், நான் வில்ல வாசம் அண்ணன்டா. வாட்டா உண்ணாதே வெட்டு வெட்டுன்னு பண்றேன். வாடா நடக்கும்டா, இது சத்தியமா நடக்கும் வாணி.
சாபமா?
ஆமா ஆ
அல்ல இல்ல, நீ வில்லன் வேஷம்னா ஃபர்ஸ்ட் யார் அடிக்கித்த?
முதல்ல உன் உன்னை தான் நவுத்துவேன்.
என்ன
இவங்க தம்பியா இவனு
ரெண்டு பேரும் நிக்க வச்சு ஒரே இடத்துல நவுத்துறேன்டா.
நிக்க வச்சோம்?
ஆ பேச்செல்லாம் கிடையாது.
ஆ,
வாத்தா எட்டு வந்த
அதுல நிக்க.
மானங்கட்டவனை என்னடா பார்க்கிறாய்?
வயலுக்கு
என்ன விழிப்பு? நாடா லுக்க என்ன லுக்க?
வயலுக்கு வந்த
இந்தா ஐயா.
அடினா அடிச்சா இப்படி வா
ஆ அடிச்சா
அவனை கூப்பிட்டு காட்டு, அவனை கூப்பிட்டு காட்டுனா
அவன்கிட்ட கொடுத்துரு, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன். மச்சான் வாங்கிக்க மச்சான்.
வாடா.
நானா நீ
வாடா வாடா
அடிச்சா எப்படி கேட்கணும்?
வாங்கடா. அடிச்சா எப்படி கேட்கணும்?
எப்படி கேச்சா?
எப்படா கேட்கணும்?
கேட்டுங்க.
இங்க வா, இங்க வா.
ஆ
கேச்சா
இப்ப நான் அடிச்சது கேட்கல.
அச்சா சவுண்ட் கேட்கணும் அவ்வளவுதானே?
அப்பதான் நீ இல்ல.
ஆ
ம் ஆ கேக்குதுடா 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 டேய் கேக்குதுடா.
போச்சா? இல்ல கம்மியாக்குதுன்னு நினைக்கிறேன். கேக்குதா?
ஆ
ஓட்டா ஒட்டுதா? காலையில நோட்டு தருவாங்கடா, வாங்கி ஒட்டு அது மேல.
அப்ப நீ என்ன நோட்டு வாங்காத காசை வாங்கி வா.
ஐயா பேசிக்கிட்டே இருந்தா பெண்ணானவர் ஓடி விடுவார்.
ஓடிவிடுவா.
குறுக்க போய் மடங்க.
புறப்படு.
சுவாமியின் வார்த்தை கேட்காமல் நான் தன்னை தன்மை விட
வராத, பயப்படாத வா. அடிக்க மாட்டேன் வாப்பா, அடிக்க மாட்டேன் வா, முன்ன மேல அடிக்க மாட்டேன் வா.
என்னடா பண்ணப்பா? சிரிச்சியா?
ட்ரைனிங் ட்ரைனிங் எடுக்கிறேன்.
கிறிஸ்டியா
அடுத்த பிறவிக்கு ட்ரைனிங் எடுக்கிறேன்.
சரிங்க. ஏய் பள்ளி, கானகத்திலே தன்னந்தனிமை அழுது கொண்டு வருகிறாய்.
மாத்தா சூப்பர் பீக்கர்ரா.
சூப்பர் பீக்கரா இல்ல பீக்கரா?
பொம்னாட்டி அடிக்காது, அசிங்கமான நினைக்காது என்ன?
ஏன் ஓட்டல பொண்டாட்டிட்ட வாங்க சொல்ல.
இதுதான் உன்னா கூட வரத்து கிடையாது. ஆ அது அது மாமூலு, அது மாமலா வாங்குறது.
ஒரே பாக்குதடா.
ஆ பின்னா ஆ
பொண்டாட்டிட்டு வாங்கச்சா எப்ப ஓத்தி தானே இருக்கிறா.
ஏன்னா அவங்க கிட்ட அடி வாங்கி நேத்தாரு பின்னே அடிக்க மாட்டியா?
ஆ என்னதோ கோவம் வந்துனா அவ்வளோதான்.
என்ன பண்ணுவ?
அவ என்ன அடிக்க என்ன அடிக்க, அவ என்ன அடிக்க என்ன அடிக்க, ஓட்டு பயங்கரமா இருக்கும்.
அடிக்க அடிக்க.
ஆ அவ என்ன அடிக்கா என்ன அடிக்கா, அவ என்ன அடிக்கா என்ன அடிக்கா, அவ மக்களமா இருக்கும்.
அடி.
அப்ப நீ ஒரு அடி கூட அடிக்க மாட்ட.
நடக்காதெல்லாம் நம்ம ஏன் யோசனை பண்ணணும்?
டேய், இந்த பெண் யார்?
ஆ அதானே.
எப்படி பட்டவர்? இவர் பெயர் என்ன?
ஆ ஆ
ஒரு அடி. கேள்றா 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 கேள்றா.
சொம்பு அந்த கையில எட்டாந்து வச்சுக்கோ, கோமியம் பிடிக்கும்.
எதுக்குடா? ஏன்
அதை வீட்டுல போய்
தோன்றுதல்?
வீட்டுல போய் தெளிச்சிட்டு மீதி கிட்ட அப்படியே உள்ள குடிச்சு
ஆ, இது புனிதமான தீர்த்தம். ஓட்டுல போய் தளிக்கிறாங்க.
பின்னால காலு கமலர் கேட்டு வரேன்.
கேள்றா
Hello madam.
Madam இல்லைண்ணா, தாவாரண்ணா.
ஏம்பா வேற என்ன மேடமா?
என்ன மேடம்னு கூப்பிடுற? மேடம்னு கூப்பிடணா. ம் அண்ணா இங்கிலீஷ்ல பேசு.
சரி ஆங்கிலம் வேணா விடு. ஆ ஆங்கிலம் வேற இங்கிலீஷ் வேறவா?
ஆங்கிலம் வந்து
கேட்டியாடா?
போடா உள்ள டீ சாடுப்பா.
ஆங்கிலம் வந்து தமிழ் எழுத்துல இருக்குண்ணா, அதனால ஆங்கிலம் வேணாம்.
ஆ
இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் எழுத்துலேயே இருக்கும், அதனால இங்கிலீஷ்லேயே பேசு.
ஆ வேணாம்பா, தமிழ்நாட்டில் பொறுத்து தமிழே பேசுவோம். நம்ம
அப்படியே சொல்ற.
உங்கள் பெயர் என்ன?
தாய்மொழியாம் தமிழ், தமிழே பேசுவோம்.
அப்ப ஹலோ மேடம்னா என்னது இது?
அது வேணாம் விட்டுரு.
அப்படியா?
நடந்தது நடந்து போச்சு, நடக்காது
சொன்னாடா?
கத்தாதடா, செத்து போடுவிடா. அது மாதிரி கத்தாத, செத்து போடுவேன், குடல் முறிக்கும்.
எதுக்குடா?
போ. மா உன் பயிர் என்னம்மா?
பயிரா?
உன் பயிர் என்ன?
ஆ, பயிர் பொண்ணு பயிறு, மல்லாட்ட பயிறு.
ஆ பொன்னி பொன்னியா?
பெயர் என்ன? என்ன பொண்ணியா?
பா உந்து பா உந்த ஐயாயிரம் எட்டு
ஐயா ஐம்பது அவரு
இல்ல எந்த சொம்பா.
ஐம்பதா? உந்து சொம்பா. சி ஆ சம்பாவா?
டேய், சம்பாடா.
ஐயோ எந்த குண்டு
டேய்
அதை உட்காந்துக்கிறான் பாரு மண்டு.
பேர் கேட்குறது பயிரின்ட்டு இரு. மா யார் நீ அங்கிருந்து வர? உன் பேர் என்ன? ஏமா இதுங்கிற? ஏன்னா கற்பழிச்சிட்டானா?
டேய், டா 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 டா. உதவி ஒரு பொண்ணு போய் இப்படியே கேட்கறது என்னம்மா எப்படிம்மா ஏன் காடகத்துக்கு வந்த?
ஆ சூப்பரா இருக்குடா மூஞ்சப்பா. இந்த பல்பொடி பல்பொடி விளம்பரத்தில் வருது. ஈ
அழகா கேட்கணும்.
ஐயா ஐயா, என் பேர் செல்விங்க.
வாமா, உன் பேர் செல்வியா?
ஆமா, நீங்க யாருன்னு தெரியல.
நாங்கள் நாங்கள் யார் தெரியல, நாங்கள் தான் ஆம்பளைங்கள்.
தெரியலங்க.
ஏன்னா என்ன
அப்பா
ஆ
முட்டத்தூர் செல்லி மூணாவது சாடி இல்ல மறுபடியும் வந்துக்குது.
அந்த செல்வியாம்மா?
ஆம், இல்லைங்க,
உன் பேரு செல்வியா?
என் பேரு செல்விதான்.
ஆ இப்படி எங்க போறா?
என்ன என்ன நோ என்ன உள்ளதான் ஒரு பள்ளி.
ஏ என்ன விஷயம்? ஆ உள்ளதான் ஒரு பள்ளிக்கிறான்னு பார்த்தா நீ வேற செல்லியா? சரிதான் தம்பி,
தம்பியா
கம்முனு கம்முனு உக்காடுறா.
கம்மனடா.
ஐயா இவ பேரு செல்லியா?
ஏய் செல்லி, நாம் தேடி வந்தது யாரை?
ஆ லட்சுமி.
அப்ப செல்வி என்றால் இவ கிடையாது, லட்சுமிதா.
இவன் நமக்கு தேவை கிடையாது, நமக்கு தேவை லட்சுமி தானே. ஆ ஆமா.
ஆகையால் லட்சுமி தான் நமக்கு வேண்டாம். ஆகையால் புறப்படே லட்சுமி தேடலாம்.
ஆ மா நீ போலாம் போ. நெகநெட்லாம் நிறைய போட்டுக்கிற, பார்த்து போ.
ஏண்டா எவ்வளவு என்ன டாவா
ஆ என்னடா அவனா அவனா நீ வாங்க.
எவ்வளவு தேடி வந்தோம்.
ஆ ஆமாங்க.
நாரதர் உரைத்த பிரகாரம் கானகத்தில் வந்ததால் ஒரே ஒரு பெண்மணி பார்த்தோம்.
ஏ
அந்த பெண்மணி பெயர் செல்வி என்று உரைத்து விட்டால் இந்த செல்வி நமக்கு தேவை கிடையாது.
செல்வி தேவையில்லை, நமக்கு தேவை லட்சுமி.
நமக்கு தேவை செல்வம்.
தேடு புறப்படு.
புறப்படுறோம்.
கம்பீராசுரா நில்.
யார் அது?
இப்போது யாரை தேடிக்கொண்டு செல்கிறாய்?
பேசுவது யார்?
நான் தான் நாரதர்.
நாரதரா?
அத பரார் பர்றாங்க மார்க்கமா நூல்ல நூல மார்க்கமா போறார் பரா பையா.
திரையின் பின் நிற்கின்றாய் நாரதா. என்னப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
டேய்
கம்பீராசுரா, இப்போது நீ யாரை பார்த்தாய்?
ஆ ஆ செல்வியே.
செல்வி.
ஆ யாரு?
செல்வத்துக்கு அதிபதி யார்? செல்வத்துக்கு அதிபதி யார்?
செல்வியே.
டேய் லட்சுமிடா.
ஆ
லட்சுமி.
Stop it! You respect, take respect. Shut up your mouth. What is your mouth? கேட்டு தானே இரு. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
இவள் தான் செல்வத்துக்கு அதிபதி செல்வி.
ஆமா,
அவள் ஏமாற்றி விட்டு செல்கிறார், விடாதே.
அப்படின்னா இவதான் லட்சுமியா?
அவள் தான் லட்சுமி.
வேற மாத்தி சொன்னா. ஆஹா எஜமா, நம் கண்களில் தூவி தூவி விட்டாள், தூவி விட்டாள்.
ஏய் தூவியா என்னத்த?
கண்களில் மிளகா சொல்றா பாய். எல்லாத்தையும் சொல்லிக்க ஏமாத்திட்டு போயிட்டான்னு சொல்றேன். கேட்டா விடாதே, விடு.
டேய் ஏமாத்திட்ட பத்த விட்டால் விடலாமா? என்ன வா.